குடியரசுத் தலைவர் மாளிகைக்கு சென்றார் நரேந்திர மோடி. அமைச்சரவை ராஜினாமா கடிதத்தை குடியரசுத் தலைவரிடம் வழங்க இருக்கிறார். இந்த ராஜினாமா கடிதத்தை வழங்கிய பிறகு ஆட்சி அமைக்க உரிமை கோரவுள்ளார் மோடி என்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை அறிவோம். எமது செய்தியாளர் ராஜா இணைகிறார். ராஜா, வணக்கம். இன்று காலை அமைச்சரவை கூட்டம் கூடியது. இந்த நிலையில அமைச்சரவை கலைக்கப்பட்டது. இன்று மாலை இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி தலைவர்களுடைய ஆலோசனை கூட்டமானது நடைபெற இருக்கிறது. இந்த கூட்டத்திற்கு பிறகு குடியரசுத் தலைவரை சந்திப்பார் மோடி என்று எதிர்பார்க்கப்பட்டது. பிறகு ஆட்சி அமைக்க உரிமை கோருவார் என்று எதிர்பார்க்கப்பட்டிருக்கக்கூடிய சூழல்ல தற்பொழுது குடியரசுத் தலைவரை சந்தித்து அந்த அமைச்சரவை ராஜினாமா கடிதத்தை வழங்க இருக்கிறார் என்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. தற்பொழுது நிலவக்கூடிய சூழல் என்ன, விவரிங்க.
வணக்கம். தலைநகர் டெல்லியில் அரசியல் நிகழ்வுகள் அடுத்தடுத்து நடந்து கொண்டே இருக்கின்றன. இன்று காலை பதினோரு முப்பது மணி அளவில் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் மத்திய அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றது. அதில் ராஜினாமா கடிதத்தை குடியரசுத் தலைவரிடம் கொடுப்பது தொடர்பாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருந்தது. சற்று முன்பு பிரதமர் நரேந்திர மோடி அவர் இல்லத்திலிருந்து குடியரசுத் தலைவர் மாளிகைக்கு சென்று குடியரசுத் தலைவரை சந்தித்து இந்த ராஜினாமா கடிதத்தை கொடுத்திருக்கிறார். பிறகு ஆட்சி அமைக்க கூறி குடியரசுத் தலைவர் கூறியதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. ஜூன் எட்டாம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி இப்போது ராஜினாமா செய்த பிறகு மீண்டும் மூன்றாவது முறையாக பிரதமராக ஜூன் எட்டாம் தேதி பதவியேற்க உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. வேகமாக தேசிய ஜனநாயக கூட்டணி தங்கள் நகர்வுகளை அடுத்தடுத்து காய் நகர்த்தி வருகிறார்கள். ஏனால் இந்த முறை அவர்கள் கூட்டணி கட்சிகளுடன் தான் ஆதரவுடன் தான் ஆட்சி அமைக்க இருக்கிறார்கள். அதனால் இப்போ அடுத்த மாலை நான்கு மணி அளவில் நடைபெற கூட்டத்திற்கு தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி தலைவர்களுக்கெல்லாம் அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. எவ்வளவு பேருக்கு இந்த அமைச்சர்கள் கொடுக்க போகிறார்கள் என்பது குறித்தெல்லாம் முக்கிய ஆலோசனை வந்து நடைபெற இருக்கிறது. ஏனென்றால் இந்த மாலை நான்கு மணி அளவில் நடைபெறவுள்ள கூட்டத்தில் இரண்டு முக்கிய கட்சியினர் இருக்கிறார்கள். அதேபோல் நிதிஷ்குமார் மற்றும் அதேபோல் சந்திரபாபு நாயுடு இவர்கள் தான் முக்கியமாக இந்த கூட்டணியில் வந்து அங்கம் வகிக்கிறார்கள். இவர்கள் முடிவு பொறுத்து தான் இவர்கள் எவ்வளோ அமைச்சரவை கேட்க போகிறார்கள் என்பதுதான் ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. இவர்கள் ஒருவேளை கேட்க இவர்கள் கேட்கும் அமைச்சரவை கொடுக்கப்படவில்லை என்றால் அவர்கள் இந்தியா கூட்டணி பக்கம் செல்வதற்கும் வாய்ப்பு இருப்பதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. இன்னொரு புறம் இந்தியா கூட்டணியும் அவர்களும் தாங்கள் ராகுல் காந்தியை பிரதமராக முன்னிறுத்தி ஆட்சி அமைப்பது தொடர்பாக அவர்களும் மும்முரமாக ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார்கள். இன்று மாலை ஆறு மணி அளவில் கார்கே இல்லத்தில் இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் ஆலோசனை நடைபெற இருக்கிறது. இதற்கு சூழலில் அவ்வப்போது மல்லிகார்ஜுன் கார்கே இல்லத்திலும் சோனியா காந்தி இல்லத்திலும் காங்கிரஸ் தலைவர்கள் நேரில் சந்தித்து ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார்கள். இத்தகைய பரபரப்பான சூழ்நிலையில் தற்போது குடியரசுத் தலைவரை பிரதமர் நரேந்திர மோடி சந்தித்திருக்கிறார்.
கள விவரங்களை விரிவாக விவரித்தமைக்கு நன்றி ராஜா. நொடிக்கு நொடி சிறிதும் பஞ்சமில்லாமல் நகர்ந்து கொண்டிருக்கிறது தேசிய அரசியல். அந்த வகையில் வருகிற ஜூன் எட்டாம் தேதி அடுத்த அமைச்சரவைக்கான அந்த பதவியேற்பு நடைபெற இருக்கிறதா? மீண்டும் பிரதமராக நரேந்திர மோடி பதவியேற்க இருக்கிறாரா? ஜூன் எட்டாம் தேதி தான் அந்த நிகழ்வு நடைபெற இருக்கிறதா? இது போன்ற அடுக்கடுக்கான கேள்விகள் எழக்கூடிய இந்த சூழல்ல அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளிவரும் வரை காத்திருக்கலாம். தொடர்ந்து பல்வேறு அரசியல் நகர்வுகளை உன்னித்து கவனித்துக் கொண்டிருக்கிறது உங்கள் Thanthi TV.